அன்பு நேயர்களே, வணக்கம். ஒரு அழகான செய்தி. நம்முடைய வாழ்விலே பல விஷயங்கள் எதனால் கெட்டுப்போகின்றன என்று சொன்னால், மிக முக்கியமாக கவனக்குறைவு. அதாவது நீங்கள் முன்னேறுவதற்கு எது காரணம் என்று சொன்னால் கவனம். நீங்கள் முன்னேறாமல் இருப்பதற்கும் உங்கள் செயல்களிலே தடைகள் வருவதற்கும் என்ன காரணம் என்று சொன்னால் கவனமின்மை. இந்த கவனம், அட்டென்ஷன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கவனம், கவனமின்மை தான் பல பிரச்சனைகளுக்கு காரணமாக இருந்து விடுகிறது. இந்த தியானத்தில், மெடிடேஷனில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன என்று சொன்னால் இந்த கவனம்தான். அது பார்க்குறோம் இல்லையா, நம்ம கண்ணை மூடிக்கிட்டு தியானம் பண்ணுறோம்னா நம்முடைய சிந்தனை, நம்முடைய மனது, நம்முடைய எண்ணங்கள் எல்லாவற்றையும் அவர்கள் என்ன சொல்வார்கள் என்று சொன்னால் அந்த மூக்கின் நுனியிலே நிறுத்தச் சொல்வார்கள். அந்த மூக்கினுடைய நுனியிலே பார்வையை நிறுத்தச் சொல்வார்கள். காரணம், அங்கே மூச்சு சீர்பட வேண்டும். இந்த மூச்சு சீர்பட்டால்தான் தியானம் என்பது வசப்படும், லயப்படும். அதனால் அது ரொம்ப முக்கியம். சுவாசம் என்று சொல்வார்கள். சுவாசம் என்றால் என்ன பொருள்? வாசம் என்றால் வசித்தல். மூச்சு இல்லாவிட்டால் அவன் உயிரோடு இல்லை என்று அர்த்தம். அவன் வாசம் செய்ய வேண்டும், அவன் உயிரோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் சுவாசம், சுவாசத்தில் இருக்கிற சு என்பது நன்மையை காட்டுவது அல்லது நல்லது என்கிற விஷயம். அப்போ இங்கே சுவாசம் என்கிறது நல்ல வாசம், நல்ல இருப்பை காண்பிப்பது. நம்ம நல்லா இருக்கணும்னா இந்த சுவாசம் ப்ராப்பராக இருக்கணும், அதுக்கு மெடிடேஷன். இந்த கவனம் இருக்கும் பொழுது நமக்கு எல்லாத்தையும் கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம், மறக்காமல் ஒரு விஷயத்தை செய்யலாம். அந்த மறக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இதனுடைய மதிப்பை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு சின்ன கதை. அதாவது ஒருத்தவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, நம்மக்கிட்ட பல பேர்கிட்ட அந்த பழக்கம் இருக்குது, அடிக்கடி பேனாவை வாங்குவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மலிவு விலையில் வாங்குவாங்க. ரெண்டு ரூபா பேனா வந்து ஒரு இருபது வாங்குவாங்க. ஏங்க இருபது என்னங்க, இது யாருக்குங்க, யாருக்காவது கொடுக்க போகிறீங்களான்னு சொன்னால், இல்லை இல்லை நான் தான் வச்சுக்க போகிறேன். ஏன் அவ்வளோ பேனாவை வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் அவர் சொல்லுவார், இல்லை நான் எடுத்துகிட்டு போவேன், எடுத்துகிட்டு போனோடனே ஒரு எழுத்து எழுதுவேன், யாராவது கேட்பாங்க கொடுப்பேன், மறந்துடுவேன். இல்லாட்டி நானே ஏதாவது ஒரு இடத்துல போட்டுட்டு வந்துடுவேன். அப்புறம் அவசரத்துக்கு பார்த்தா பேனா இருக்காது, உடனே புது பேனா வாங்கி எழுதுவேன். இப்படி விலை உயர்ந்த பேனாக்களெல்லாம் நான் இப்போ கொஞ்சம் முன்னாடி வாங்கியிருந்தேன், அதெல்லாம் தொலைச்சிட்டா காசு போயிடுது இல்லையா, அதனால் இப்போ மலிவான பேனாவை நான் வாங்கி வச்சுக்கிறேன். முன்னாடி எவ்வளோ ரூபாய்க்கு பேனா வாங்குவீங்க? பத்து ரூபா பன்னெண்டு ரூபா பேனாலாம் வாங்குவேன். இப்போ ரெண்டு ரூபா பேனா வாங்குறீங்க, அஞ்சு பேனா தொலைச்சாலும் பரவாயில்லைங்கிற மாதிரி வாங்குறீங்க இல்லையா? சரி, இந்த மாதிரி பேனாவை தொலைச்சவங்க இந்த நாட்டில் நிறைய பேர் இருக்கிறாங்க. பேனா மட்டும் இல்லை, மூக்கு கண்ணாடி வச்சுட்டு தேடுறவங்க, கையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சுட்டு தேடுறவங்க, பைய வச்சுட்டு தேடுறவங்க, ஒரு இடத்துல பைய வைப்பாங்க, இன்னொரு இடத்துல தேடுவாங்க, படித்த புத்தகத்தை வச்சுட்டு தேடுறவங்க. இப்போ இந்த கவனமின்மை தானே காரணம் இதுக்கெல்லாம். தொழிலதிபர் டாட்டா ஒரு தரம் சொன்னாராம், ஒரு நண்பர் இதே மாதிரி பேனா தொலைச்சிக்கிட்டு இருந்த நண்பரை சொன்னாராம், நீங்கள் பாருங்கள், மலிவு விலை பேனா நிறைய வாங்கி அதை தொலைக்கிறதுல ஒன்றும் அர்த்தம் கிடையாது. இந்த மறதி உங்களுக்கு போகணும். இது பேனா மட்டும் உள்ள ரிலேட்டடான விஷயம் கிடையாது. எல்லா விஷயத்துலேயும் இந்த மறதிங்கிறது வேலை பார்க்கும். பேனா விஷயத்தில் மட்டும் மறதி வேலை பார்க்காது.
ஆமாம் ஆமான்னு சொன்னாராம். பேனா மட்டும் கிடையாது, இன்னும் பல விஷயங்களை நான் வச்சுக்கிட்டு தேடுறேன். இது எனக்கு பல விஷயங்களில் வந்து எனக்கு நேரம் போயிடுது. தேடுவதிலேயே பல பேருக்கு பல நேரம் போயிடும் பார்த்தீங்களா? ஒரு முக்கியமான விஷயம், அந்த விஷயத்தை தேடுறதுலேயே பாதி நாள் போயிடும். அது வச்ச இடத்துல அது இருக்காது அது. அப்போ அவர் சொன்னாராம், சரி இந்த பேனாவை நீங்கள் இந்த மாதிரி தொலைச்சிட்டு தொலைச்சிட்டு திருப்பி திருப்பி வாங்க வேண்டியில்லை, நல்ல விலை உயர்ந்த பேனா ஒன்று வாங்கிக்கிங்கன்னார். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தங்க பேனான்னுட்டு சொல்லுவாங்க, நிப்பே கோல்டில் போட்டிருப்பாங்க, இருபத்தி ரெண்டு கேரட்டு கோல்டு நிப்பு, கோல்டன் பேனான்னுட்டு சொல்கிறது. அந்த மாதிரி பேனாவை நீங்கள் வாங்குங்க, வாங்கி அதை உபயோகப்படுத்திங்கன்னாராம். ஐயோ அது தொலைச்சி விட்டால் மொத்தமே போயிடுச்சுன்னாராம். நீங்கள் வாங்குங்கன்னாராம். இவரும் சரி அவருடைய நண்பர் சொல்கிறாரேங்கிறதுக்காக ஒரு கோல்டு நல்லா விலை உயர்ந்த பேனா ஒன்று வாங்கிட்டார். ஒரு ஆயிரம் பேனா சமம் அந்த பேனா, அந்த மாதிரி பேனா வாங்கிட்டார். அதை உபயோகப்படுத்த ஆரம்பிச்சிட்டார். இப்போது அப்படியே நாள் போயிடுச்சு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் கழித்து டாட்டா மறுபடியும் அந்த நண்பர்கிட்ட போய் கேட்டாராம், என்னங்க ஆச்சு, அந்த பேனாலாம் பத்திரமா இருக்கா? ஐயோ அது எவ்வளவு காசு, விலை உயர்ந்த பேனா வச்சே விட்டுற முடியுமா, கெட்டியாக பிடிச்சிக்கிறேன், கையோட கையெழுத்து போட்டு அப்பப்போ அப்பப்போ தொட்டு தொட்டு பார்த்துக்கிறேன். இப்போ அந்த மாதிரி அந்த கான்சன்ட்ரேஷன் முழுக்க அதில் இருந்ததால் அந்த பேனாவை அதுக்கப்புறம் அவர் பேனா மட்டும் கிடையாது, எதுவுமே அவர் வந்து மறதியாக வச்சுட்டு தேடுறக்கூடிய அந்த அந்த சுபாவமே போயிடுச்சான். அதுக்கு காரணம் என்னங்கிறத இது ஒரு சைக்காலஜி சொல்கிறார். காரணம், அந்த பேனா ரொம்ப மதிப்புடைய பேனா. ஐயோ இந்த பேனா போயிட்டால் நம்ம பணமெல்லாம் போயிடுமேன்னுட்டு நினைக்கும் பொழுது கவனம் முழுக்க அந்த பேனா மேலே இருக்குது. அப்போ ஒரு செயலில் கவனத்தை குவிக்கின்ற பொழுது அது நம்முடைய இடத்த விட்டு போகாது இல்லையா? அது ஏதோ பேனா விஷயம் மட்டும் கிடையாது. இதை வச்சுக்கிட்டு பிரமாதமான வாழ்க்கையினுடைய விஷயத்தை சொல்கிறோம். வாழ்வினுடைய சூட்சுமத்தை இந்த ஒற்றை பேனாவிலிருந்து அவர் சொல்லித் தருகின்றார். என்ன அப்படின்னு சொன்னால், இதே விஷயம் உங்கள் தொழிலில் இருந்தால் உங்கள் தொழில் மதிப்பு உடையதாக இருக்கும், அதை நீங்கள் கைவிட்டு விட மாட்டீர்கள். ஒரு தொழில் கெடுவதற்கு காரணம் அதிலே கவனமின்மை. ரொம்ப பேர் எனக்கு இந்த தொழில் சரியாக வரல, இந்த காரியம் சரியாக வரல அப்படின்னு நினைப்போம். எப்படி காரியம் சரியாக வராத போதும்? உங்களுக்கு கவனம் இல்லாதது அல்லது உங்களுக்கு விருப்பம் இல்லாதது, இது ரெண்டும் என்றைக்குமே அது வந்து ஒரு தீர்மானமாக சரியாக வராது. ஆகையினாலே தொழில் கெட்டு போதுன்னா நேரத்துக்கு உட்கார மாட்டாங்க, சரியான முறையில் வியாபாரத்தை செய்ய மாட்டார்கள், பிறரை நம்புவார்கள், நல்ல வியாபாரம் வருகின்ற நேரத்தில் விட்டு விட்டு போய்விடுவார்கள், கடையை விட்டுட்டு யாருக்காவது பார்த்துக்க சொல்லிட்டு போவாங்க. இதெல்லாம் பார்த்துருக்கலாம். அந்த சுபாவம் உள்ளவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த பிஸ்னஸை கவனிக்க மாட்டாங்க. ஆக அதி மதிப்பு மிகுந்ததாக யார் நினைக்கிறார்களோ, யார் ஒருவன் அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறானோ அவனுக்கு வியாபாரம் செழிப்பாக இருக்கும். யார் ஒருவன் உடலை மதிப்பாக கருதுகிறானோ, இந்த தங்கப்பேனாவை கருதியது போல அதிலேயே கவனத்துடன் இருக்கிறானோ அவனுக்கு உடல் ஆரோக்கியம் இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கை அது மதிப்பு மிகுந்ததாக இருந்தால் அது கெட்டு விடாது.
மதிப்பு மிகுந்ததாக தன்னுடைய வாழ்க்கையை கருதுபவர்களுக்கு வாழ்க்கை என்றென்றுமே அற்புதமான வாழ்க்கையாகத்தான் இருக்கும். காரணம், அப்படி வாழ்க்கையை மதிப்பு உடையதாக பலரும் கருதவில்லை. இதை நான் சொல்லலை. மானிட பிறவி அந்தோ மதிக்கிலர் கொள்க தன் தம் ஊனிடை குரம்பை வாழ்க்கைக்கு உறுதியே வேண்டினாரேன்னுட்டு திருமங்கையாழ்வார் அதில் ஒரு வரி சொன்னார். கிடைத்ததற்கு அரிய மானிடப் பிறவி. அந்த மானிட பிறவியை ஒருத்தவன் பார்த்தா எவ்வளோ அலட்சியமாக இருந்துகிட்டு இருக்கிறான். இந்த பரு பிறவி மறுபடி கிடைக்குமா? அந்த மனித பிறவியினுடைய மதிப்பை உணராமலேயே வாழ்நாட்களையெல்லாம் வீணாட்களாக கழித்து கொண்டிருக்கிறீர்களே, அந்த மதிப்பு தெரியவில்லையே என்று சொல்றார். அதனால் மதிப்பு தெரிந்த பொருள்களுக்கு கவனம் கூடும். அந்த கவனத்தை கூட வேண்டுமானால் முதலில் அதனுடைய மதிப்பை உணர வேண்டும். ஒரு தங்கப்பேனாவின் மதிப்பை உணரும் பொழுது அந்த தங்கப்பேனா தொலைந்து விடாமல் காப்பாற்றப்படுகிறது. மனித வாழ்வின் மதிப்பு அதே மாதிரியே நம்ம உணருகின்ற பொழுது அந்த வாழ்க்கையும் முறையான வாழ்க்கையாக நம்மாலே வாழுகின்ற ஒரு நெறி நமக்கு கிடைக்கும், ஒரு முறை கிடைக்கும். அது மதிப்பு மிகுந்ததாக இருக்கும். அந்த பேனாவில் தான் இந்த வாழ்க்கையினுடைய சூட்சுமமே அடங்கி இருக்கிறது. இன்னொரு பதிவிலே இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.